Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம chicken லெக் பீஸை மட்டுமே பயன்படுத்தி ஒரு சூப்பரான gravy செய்ய போகிறோங்க. இந்த gravy செய்யறதுக்கு அடி கனமான ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் சின்ன துண்டு கல்பாசி சேர்க்கிறேன். கரம் மசாலா பொருட்கள் உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். கல்பாசி சேர்த்த பிறகு இதில் நான் ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு நல்லா பெரிய சைஸில் இருக்கிற வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதக்கிறதுக்காக இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அது அரை டீஸ்பூன் அளவுள்ள உப்பு இருக்கும். கல்பாசி மட்டும்தான் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கல்பாசி இல்லாமல் பட்டை கிராம்புலாம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சோம்பு சேர்க்க வேணாம், இலை சேர்த்துக்கலாம். அதாவது ஈஸியாக நம்ம எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கரம் மசாலா பொருட்களை சேர்த்துக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இது போல் நல்லா கோல்டன் கலர் வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு தீயை குறைச்சி வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மணம் போயிட்டு இது போல் நமக்கு வதங்கி வரும். இந்த பதம் வர வரைக்கும் கரெக்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவு நம்ம வெங்காயம் எடுத்தோமோ அதில் முக்கால் அளவுக்கு தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மீடியம் சைஸில் இருக்கிற ரெண்டரை தக்காளி சேர்த்துக்கலாம். அப்படிலாம் நீங்கள் கப் அளவில் கூட அளந்து எடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். தக்காளி அப்படியே அந்த எண்ணெயில் நல்லா குழைவாக வெந்து வரும். அப்படி இல்லைன்னா கலந்து விட்டுட்டு திரும்பவும் தட்டு போட்டு மூடி நல்லா இதை சாஃப்டாக வேகிற வரைக்கும் இது போல் மசிச்சா நல்லா சாஃப்டாக மசினோம் அது வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சமயத்தில் ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி இதில் எடுத்து சேர்த்துட்டு அரை கிலோ அளவுள்ள chicken லெக் பீஸ் மட்டும் நான் சேர்க்கிறேன். நீங்கள் லெக் பீஸ் தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. அரை கிலோ அளவுள்ள chicken வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை இதில் எடுத்து சேர்த்துக்கோங்க. சிக்கனை எப்பொழுதுமே நிறைய முறை வாஷ் பண்ணணும். அப்படி வாஷ் பண்ணால் தான் அதனோட ஸ்மெல் போகும். அதனால் எத்தனை முறை வாஷ் பண்ண முடியுமோ அத்தனை முறை வாஷ் பண்ணிவிட்டு, அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு முறையாவது சிக்கனை வாஷ் பண்ணணும். உப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்து வாஷ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா இதை கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு விட்டுடலாம். அந்த சிக்கனில் இருக்க தண்ணியே இதில் இது போல் நல்லா நமக்கு தண்ணி விட்டு வரும்.
சிக்கனில் இருக்கு இல்லைங்களா அந்த ஈரப்பதம், அது எல்லாமே இதில் பிரிஞ்சு வரும். திரும்பவும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ரெசிபி செய்யும் பொழுது ஒவ்வொரு பொருளும் நல்லா நமக்கு சுருங்கின பிறகு அடுத்த பொருட்களை சேருங்க. மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன் இதில். இதற்கு அடுத்தது தனியாத்தூள். தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். ஏன்னா குழம்பு மிளகாய் தூள்லேயும் தனியாக சேர்த்துருப்போம். அதனால இப்போது இதில் ஒரு நூறு எம்எல் அளவுள்ள தண்ணி சேர்த்தா போதும். இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா கரைஞ்சி இந்த கறியில் நல்லா பிடிக்கணும். அதனால் நூறு எம்எல் அளவுள்ள தண்ணி சேர்த்தா போதும். அதே போல் நம்ம இந்த கிரேவியை ரொம்ப அப்படியே தண்ணியாக வைக்க போகிறது கிடையாது, கொஞ்சம் ட்ரையாக தான் செய்ய போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் பொழுது உப்பு சேர்த்தோம், அது போதுமான அளவாக இருக்காது. அதனால் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுள்ள உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்த உடனேயே தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. அதாவது ஃபுல் ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம்லேருந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. நடுவில் இது போல் கலந்து கலந்து விடுங்க. இந்த chicken நல்லா நமக்கு வெந்து வரணும். ரொம்ப தீயை அதிகப்படுத்தி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே தண்ணிலாம் சுருங்கிடும், chicken வேகாது. அதே போல் chicken உள்ள வரைக்கும் அந்த மசாலாலாம் ஊறாது. அதனால ஒரு மிதமான தீயிலேருந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சு கலந்து கலந்து விட்டால் அந்த உப்பு காரம் எல்லாமே chicken உள்ள வரைக்கும் ஊறி சூப்பராக நமக்கு chicken gravy ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் இந்த அளவு சுருங்கி வந்த பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுள்ள மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் வெறுமன மிளகை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி சலிச்சு வச்ச தூள் தான், வீட்லேயே அரைச்சது தான். நீங்கள் வெளியில் ரெடிமேடாக வாங்கி வச்சுருந்தீங்கனாலுமே அதை சேர்த்துக்கோங்க. காரம் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி குறைச்சோ இல்லை கூடுதலாகவோ சேர்த்துக்கோங்க. அப்படியே இந்த chicken எல்லாம் வெந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் சுருங்கி மேலே தக தகன்னு இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த சமயத்தில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகள் இதை விட கூடுதலாக சேர்த்தா கூட பரவாயில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அவசியம் இந்த ரெசிபிக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்க்கணும். கொத்தமல்லி இலைகள்லாம் சேர்த்து செய்யும் பொழுது தான் நான் வெஜிடேரியன் ரெசிப்பியில் அந்த நான் வெஜிடேரியன் ஸ்மெல் அதிகமாக இல்லாமல் இருக்கும். அதுவும் chicken செய்யும் பொழுது மஞ்சள் தூள், கொத்தமல்லி இலைகள்லாம் நம்ம தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இது போல் ஒரு செமி gravy வர வரைக்கும் நம்ம சுருங்க விட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பரான சுவையான chicken gravy ரெடி ஆயிடுச்சு. இந்த chicken gravy சாதத்தில் போட்டு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிஃபன் வகைகள் எல்லாத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிட்லாம், அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த சிக்கன் கிரேவியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் வருங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.